வணக்கம் தோழர்களே. திருவள்ளூர்ல பாலியல் சுரண்டல் செய்யப்பட்ட குழந்தை, ஒரு 8-9 வயது குழந்தை, அவரை பாலியல் சுரண்டல் செய்த குற்றவாளி கைதாயிருக்கிறார். அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் பின்னாடி தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவுல ஒரு சைக்கோத்தனமா இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத இந்த வழக்கு விசாரணையில தெரிய வந்திருக்கு. தமிழ்நாடு காவல்துறைக்கு தண்ணி காட்டியிருக்கான் அந்த குற்றவாளி. கடைசியில மக்கள் அவனை புடிச்சு கொடுத்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு? போன 12ஆம் தேதிங்க திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கிற சிறுமி, மிஞ்சி போனா 9 வயசு தாண்டாது. அந்த 4ஆம் வகுப்பு படிக்கிற சிறுமி அவங்க பாட்டி வீட்டுக்கு ஒரு மத்தியானம் 12:45 போல நடந்து போறா. போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே போற ஒரு இளைஞன் அந்த பிள்ளைய உச்சு குத்தா தூக்கிட்டு அப்படியே ஓடுறான் காட்டுக்குள்ள. அந்த பிள்ளைய பாலியெல்லாம் சுரண்டல் செஞ்சிருக்கான், முகத்திலேயே அரைஞ்சிருக்கான், வாயெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் ஒழுகுது அந்த குழந்தைக்கு. பாலியெல்லாம் அபியூஸ் பண்ணிருக்கான், அந்த குழந்தைய பாலியெல்லாம் சுரண்டி இருக்கான். பல முறை இந்த குழந்தை தப்பிக்க நினைக்குது, முடியல. அவன் போன் வரும்போதெல்லாம் அந்த பிள்ளை தப்பிக்க நினைக்குது, செருப்பு காட்டி கொடுத்து மாட்டிக்குது. நீ தப்பிக்க நினைச்சாலோ சத்தம் போட்டாலோ உன்னை கொலை பண்ணிருவேன் அப்படின்னு மிரட்டுறான். இதுக்கு இடையில போன் வரும்போது இந்த பாப்பா புத்திசாலித்தனமா இந்த குழந்தை செருப்பை கழட்டி வச்சுட்டு, செருப்பு போட்டாதானே சத்தம் கேக்குது, செருப்பை கழட்டி வச்சுட்டு அங்க இருந்து குடு குடு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு ரோட்டுல போயிட்டு இருந்த இன்னொரு சிறுமி, இவளை விட கொஞ்சம் பெரிய பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட போய் நடந்ததை சொல்லி வேமாவா ஓடிடுவோம், ஏன்னா அடுத்து அந்த பிள்ளை தாக்க வாய்ப்பு இருக்குல்ல, அந்த பிள்ளைய கூட்டிட்டு 2 பேரும் ஓடி இருக்கிறாங்க. இன்னொரு பெரிய அசம்பாவிதத்தை அந்த குழந்தை தடுத்திருக்கு. புத்திசாலி குழந்தை, மிகப்பெரிய அளவுல உடல் ரீதியாக தாக்கப்பட்டிருக்க, உடம்பு பூரா ரத்தமா இருக்கு. பெரிய அதிர்ச்சியில் அந்த குழந்தை இருக்கு. ஓடி போய் பாட்டி கிட்ட சொல்றாங்க. அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அசால்ட்டா டீல் பண்ணுது இந்த காவல்துறை. காவல்துறை எப்பவுமே இன்னைக்கு நேத்து இல்லைங்க, எனக்கு விவரம் தெரிஞ்சு 98, 99, 2000 காலகட்டத்துல மாணவர் சங்கத்துல இருக்கிற போதுல இருந்து நாங்க போலீஸோட மல்லு கட்டுறது எங்க வேலையா இருக்கு. காவல்துறை எப்போதும் அதிகார திமிரு பிடித்த துறையா இருக்கு. எளிய மக்கள், உழைக்கிற மக்கள் ஏதாவது இப்படி சிரமத்துல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த கும்பல் எப்பவுமே வேடிக்கை பார்க்கும். ஒரு போராட்டம் நடத்தணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஒரு பயங்கர அவங்கள போட்டு அழுத்தம் கொடுத்தாதான் குறைந்தபட்சம் எஃப்ஐஆர் இப்ப ஃபைல் பண்ணுவாங்க. காவல்துறை அப்படிதான் இருக்கு. இவங்களும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கொடுத்தா பதிய மாட்டேங்குது, பதிஞ்சுட்டாங்க அப்படின்னா அசால்ட்டா இருக்கிறாங்க. அப்புறம் ஊடகங்கள்லாம் வந்து டம் டம் டம்னு பெருசாகி மக்கள்லாம் காவல்துறையை முற்றுகையிட்டு பெரிய அளவுல இது பண்ண பிறகு கூடுதலா விரைவுபடுத்தப்படுகிறது காவல்துறை. அப்ப சமயத்துல வெறும் 10 டீம் அமைச்சு தேடுதல் வேட்டைய ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அது எங்கெல்லாம் போகுது அப்படின்னு தொடர்ச்சி அதை ஃபாலோ பண்றாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபாலோ பண்ணும்போது 75க்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ ஃபாலோ பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே தொழிற்பேட்டைகள் அங்க அதிகமா இருக்கு. அங்க தொழிற்சாலைகள் இருக்கிற ஏரியாக்கள்ல முழுக்க வேட்டை நடக்குது. இன்னொரு பக்கம் வட இந்திய தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களையும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த ஊர் ஆந்திராவுக்கு பக்கத்துல இருக்கிற ஊரு. அதனால ஆந்திராவின் தமிழ்நாடு பார்டர்ல அந்த எல்லைகள்லயும் பயங்கரமான தேடுதல் வேட்டை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலயும் தேடுதல் வேட்டை. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ தேடினாங்களே 75க்கும் மேற்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம், அதுல தொடர்ந்து இப்படி இதே சாயல்ல இருக்கிற இளைஞர்கள் போறதும் வர்றதும் தெரியுது. ஒரு இளைஞன் போயிட்டு வர்றது இவங்க ஃபாலோ பண்றாங்க. இதுக்கு இடையில ஒரு நம்பர் கொடுத்து இந்த ஃப்ரீ நம்பரை ஃபாலோ பண்ணுங்க, யாராவது அவனை போல ஒரு சாயல் இருக்கிற ஆளை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா எங்களுக்கு போன் பண்ணுங்க, ரெண்டாவது அப்படி ஒரு ஆளை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னு அறிவிச்சாச்சு. இதுல தமிழ்நாட்டு மக்கள் சும்மாவே இந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. போலீஸ் மாதிரி யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு காவல்துறைக்கு போன் அடிக்கிறது, நேரடியா கம்ப்ளைண்ட் பண்றது, காவல்துறையே தப்பு பண்ணாலும் ரோட்டை மறிக்கிறது, இதெல்லாம் தமிழ்நாட்டுல அரசியலா இருக்கிற விஷயங்கள். இந்த நம்பரை பார்த்ததுல இருந்து ஊர் ஊருக்கும் அவனை போல சாயல் இருக்கிற மக்கள் யாராவது தெரிஞ்சாங்கன்னா உடனே கால் பண்ணிடுறாங்களாம். 100க்கும் மேற்பட்ட கால்ஸ் வந்திருக்கு. கால் வந்த உடனே ஓடுவாங்களாம் அந்த இடத்துக்கு. ஓடி போய் பார்த்தா அவன் வேற ஆளா புடிச்சு வச்சுட்டு தான் கால் பண்ணுவாங்களாம், வேற ஆளா இருப்பாராம். இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இது என்ன பண்றதுனே தெரியல. 10 நாள் ஆகுது, 12 நாள் ஆகுது. கடுமையான நெருக்கடியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கறாங்க. போராட்டம் சூடு பிடிக்குது. எல்லா கட்சியும் இறங்கி அடிக்கிறாங்க. வழக்கம் போல அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சைல்ட் ரைட்ஸ் கமிஷனை போய் பாக்குறாங்க. ஊரை புறம் பாக்குறாங்க. ஆளுக்காளு போராட்டம். இதுக்கு இடையில அந்த அம்மாவுடைய, அந்த குழந்தையுடைய அம்மாவுடைய பேட்டி இன்னும் கூடுதலான பரபரப்பை ஏற்படுத்தி. எவ்வளவு வலிக்குது வலிக்குதுன்னு அழுகிறா, கண்ணு பூரா முகம் வாய் பூரா ரத்தமா இருக்கு, பதறி பதறி எந்திரிக்கிறா. என் பிள்ளை ரொம்ப கவலைப்படுறா, என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது, என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும்னு அவங்க அம்மா கொடுத்த கண்ணீர் பேட்டி தமிழ்நாட்டை உலுக்கி பிடிச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. காவல்துறைக்கு அப்ப இன்னொன்னு புரியுது, ஒரு 10 குழுவை வச்சு நம்ம தேடிட்டு தெரிஞ்சோம்னா இன்னைக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு 30 குழுவா மாத்துறாங்க. 30 குழுவா மாத்திட்டு எல்லா எல்லையோர பகுதி, இங்க ட்ரெயின், பஸ் ஸ்டாண்டு எல்லா பகுதியிலும் ஆளுகளை கூடுதல் படுத்துறாங்க. அதோட இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல அந்த ஆள் ட்ரெயின்ல மட்டுமே வந்துட்டு போறதா இவங்களுக்கு அந்த ஃபுட்டேஜ் மூலமா ஒரு தகவல் தெரியுது. ஏற்கனவே அங்க இருக்கிறவங்களும் கொஞ்சம் பேர் கால் பண்ணி சொல்லி இருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில கூடுதலான ஆட்களை காவல்துறைய ரயில்வே பகுதிகளில் ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படியே தேடுதல் வெட்ட போகுது. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு அம்மா சொல்றாங்க, லோக்கல்ல இருக்கிற அம்மா, நான் மத்தியானமே மாடை பத்திட்டு வந்தேன், அவன் சந்தேகத்துக்கிடமா நின்னுட்டு இருந்தான் அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க. இன்னொரு பாப்பா சொல்றாங்க, மத்தியானமே எங்க அப்பா என்னை கூப்பிட வர வரையும் நான் நின்னுட்டு இருந்தேன், மத்தியானமே அந்த பையன் ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருந்தான், ஒரு மாதிரி தெரிஞ்சான் அப்படின்ற சாட்சி சொல்லியிருக்காங்க. லோக்கல்ல கிடைச்ச ஃபுட்டேஜ்ல அவன் முகம் ரொம்ப தெளிவா இல்லாட்டினாலும் ஓரளவு கிடைச்சிருக்கு. இந்த ஏஐ வந்துருச்சு, என்ன பண்ண போதோம்ல, இந்த ஃபுட்டேஜை ஏஐ வழியா தான் ஒரிஜினல் போட்டோவை மாத்தி இருக்கிறாங்க. அக்யூரேட்டா போட்டோ கிடைச்சிருக்கு. சரி, அதைத்தான் எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணிருக்காங்க, எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க, போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க, எல்லாமே பண்ணியாச்சுங்க. பல பேர் மாட்டிருக்காங்க. 300 பேர் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. 300 பேர் விசாரிச்சும் ஆள் கிடைக்கல. அதான் மேட்ரு. கடைசியில விசாரிப்பாங்க, கடைசியில அந்த ஆளா இருக்க மாட்டான். கடைசியில விசாரிப்பாங்க, அந்த ஆளா இருக்க மாட்டான். இப்படியே போயிட்டு இருக்கு. 300 பேருக்கு மேல விசாரிச்சாச்சு. நேத்து என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு போன் வருது. அங்க இருந்து ஒரு போன் வருது. இங்கே அந்த குழந்தைய ரேப் பண்ண, அந்த குழந்தைய பாலியல் வல்லுறவு செய்த ஒரு பையன் மாதிரியே இருக்கான், அவனை போலவே இருக்கான், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. அங்க இருக்கிற மக்கள் போட்டோ எடுத்து போலீஸ்க்கு அனுப்புது அந்த நம்பருக்கு. உடனே அங்க இருந்து விரைந்து போலீஸ் ஓடியாருது. ஓடி வந்து அந்த பையனை கையங்காலும் புடிச்சாச்சு. புடிச்ச பிறகு இந்த போட்டோ அந்த பையனை நேரடியா போட்டோ எடுத்து அங்க இருக்கிற ஜெயஸ்ரீ என்கிற ஒரு டிஎஸ்பி அந்த அம்மாவுக்கு அனுப்புறாங்க. நீங்க போய் அந்த பாப்பாட்ட காட்டி இவன் தான குற்றவாளின்னு உறுதிப்படுத்துங்க. சரின்னு அந்த போட்டோ எடுத்துட்டு ஜெயஸ்ரீ போறாங்க. ஜெயஸ்ரீ போய் அந்த பாப்பா கிட்ட பார்த்து போட்டோவை காமிச்சோடனே, இந்த அங்கிள் தான், இவர் தான் என்ன அடிச்சாரு, கொலை பண்ணுவேன்னு மிரட்டினாரு, இந்த அங்கிள் தான், இவருக்கு பல்லு உடைஞ்சிருக்கும் அப்படின்னு கூடுதல் தகவல் சொல்லியிருக்கு. எத்தனை அறிவான குழந்தைன்னு பாருங்க. இவனுங்களால உளவியலா எவ்வளவு சிக்கல் அந்த குழந்தை அனுபவிச்சுட்டு இருக்கு, எவ்வளவு அறிவான குழந்தையா இருக்குன்னு பாருங்க. பல்லு உடைஞ்சிருக்கணும் கூடுதல் தகவலை சொல்லுதுங்க. உடனே இவங்க அங்க இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணிட்டு அவனுக்கு பல்லு உடைஞ்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு அப்படியே செக் பண்ணா பல்லு உடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஐஜி, தென்மண்டல ஐஜி வந்து எஸ்ராக்கா இருக்கு, எல்லாரும் வந்துட்டாங்க. பயங்கரமான விசாரணை போயிருக்கு. நைட்டு பூரா விசாரிச்சதுல நேத்து என்ன சொல்லியிருக்காரு அந்த பையன் அப்படின்னா, முதல்ல பஞ்சாப்னு இருக்காரு, ரெண்டாவது அஸ்ஸாம் இருக்காரு, மூணாவது அவரு மேற்கு வங்கம் சொல்லியிருக்காரு. இன்னும் விசாரணையில முழுசா தெரிஞ்ச கடைசியா நம்ப தகுந்த ஒரு இடமா மேற்கு வங்கத்தை சொல்லியிருக்கான். அவன் ஒரு ரோட்டோரம் இருக்கிற தாபாவில வேலை பார்த்திருக்காரு, ஆந்திராவில இருக்கு. அங்க இருந்து சூலூர்பேட்டைக்கு ட்ரெயின்ல ஏறி ஏறி வந்து இங்கிட்டு சென்னைக்குள்ள வர்றது போறது இந்த வேலையை பார்த்துட்டே இருந்திருக்கான். ரொம்ப கவனமா கண்காணிக்கணும், அவனை தொடர்ந்து விசாரிக்கணும். இது ஒரு குற்றம் தான் பண்ணிருக்கானா, இதுக்கு முன்னாடி ஏதாவது குற்றம் பண்ணிருக்காங்களா, வெளியே தெரியாம யாரும் மறைச்சிருக்காங்களா, இந்த வேற ஏதாவது திருட்டு வேலை பாக்குறானா, கொஞ்சம் கூடுதலா விசாரிக்கணும்ன்றது வேற வேற இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து புடிச்சிட்டு போய் அவன் வேலை பாக்குற தாபாவிலே போய் விசாரிச்சு அவனுடைய எல்லா ஐடென்டிட்டியும் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அடையாளங்களை எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கு காவல்துறை. ஒரு 14 நாளா டிமிக்கி கொடுத்துக்கிட்டு காவல்துறைக்கே தண்ணி காட்டின ஒருத்தனை புடிச்சாச்சு. இதுல முக்கியமா இவ்வளவு நாள் பிடிக்கவே முடியாம போனதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆக ஒரு குழந்தையே பாலியல் சுரண்டல் செய்து அந்த குழந்தைய பெரிய அளவுல மன உளைச்சலுக்கு ஆளாகி, அந்த கிராமத்தையும் மன உளைச்சலுக்கு ஆளாகி, ஒரு போலீஸ் பட்டாளத்தவே தெரு தெருவா அலைய விட்டு ஒருத்தன் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செஞ்சு ஒரு பிஞ்சு குழந்தைய ஒரு குழந்தைய பாலியல் அபியூஸ் செய்து கொலை பண்ணிருவேன்னு சொல்லி ஒருவேளை அந்த குழந்தை கொஞ்சம் தாமதிச்சிருந்தா கொலை கூட பண்ணிருப்பான். கொலை கூட நடந்திருக்குங்க. அங்க போன் வந்ததுனால குழந்தை தப்பிச்சிட்டா. இந்த வழக்கு நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னா, முதல்ல இது மாதிரி மக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதைகள், ஆனா அதுல ஆள் நடமாட்டம் இல்லாத பாதைகளா இருக்கு அப்படின்னா முதல்ல இருட்டுல போயிட்டு வர்றதுக்கு விளக்கு போடணும், சிசிடிவி கேமராஸ் அந்த பக்கத்துல வைக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, பஸ்ஸே இல்லாதனாலதான் நடந்து போறாங்க. அப்ப அந்த பகுதியில கூடுதலா ஒரு மினி பஸ்ஸாவது விடணும். பஸ் மினி பஸ்ஸாவது விடுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் போனா கூட பரவாயில்ல, அந்த மக்களுக்கு அது உதவியா இருக்கும். ஏன்னா இந்த குழந்தைங்க நடந்து போறேன்னு போய் சிக்காதுங்கல்ல. கூடுதலா மினி பஸ் விடணும். இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசு இந்த வட இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, மாற்று மாநிலத்திலிருந்து வருகிற தொழிலாளர்களை ஒழுங்குபடுத்தணும். எப்படி ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா, அந்தந்த நிறுவனங்கள் அவங்க பணியாற்றக்கூடியவர்களோட லிஸ்ட், அவங்களுடைய அடையாள அட்டை, அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பேன், எல்லா விதமான ஐடென்டி கார்டுகளும் உண்மையான சோதிச்சு சேர்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அவையெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல அதை வந்து பதிவு செய்து அரசுகிட்ட கொடுக்கணும். அரசு புலம்பெயர்ந்தவர்களால் நலவாரியத்தை உருவாக்கி அதுல இவைகளை எல்லாம் பதிவு செய்யணும். அவன் சோத்துக்கு வழி இல்லாம தான் வர்றான், எல்லாரும் குற்றவாளி கிடையாது. நம்ம ஊர்லயும் திருட்டு பயலுங்க இருக்கத்தானே செய்யறாங்க, கொலகாரங்க இருக்கத்தானே செய்யறாங்க. அதனால தமிழ்நாட்டுக்காரன் பூரா கொலகாரனா திருட்டு பயலா? இல்ல இல்ல, அப்படிதான் எல்லா ஊரையும் பார்க்கணும். வட இந்திய தொழிலாளர்கள் எல்லாரும் மோசமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுக்குன்னே ஒரு குரூப் கிளம்பி வருது. ஆனா இங்க வந்து கஞ்சிக்கு சத்து உட்கார்ந்து போராடி வாழ்றவங்க பாவம் எளிய மக்கள். அதனால அவங்க எல்லாம் குறை சொல்றதை விட்டுட்டு அதை ஒழுங்குபடுத்துறதுக்கான வேலையை பார்க்கணும். இப்ப அரசு என்ன பண்ணணும், இவங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி இவங்களுடைய கணக்கு வழக்கு என்ன, எந்தெந்த நிறுவனத்துல எவ்வளவு பேர் வைக்கிறாங்க, தனியா எவ்வளவு பேர் பாக்குறாங்க, சமூகத்துக்குள்ள எத்தனை பேர் வேலை பாக்குறாங்க, சின்ன சின்ன கட்டட வேலை, சின்ன சின்ன தோட்டத்து வேலை, இதெல்லாம் யார் யார் பாக்குறாங்கன்னு எல்லாத்தையும் அந்தந்த பகுதிகளுக்குள்ள எடுத்து ஒழுங்குபடுத்தி பதிவு பண்ணணும். இந்த தேதிக்குள்ள இவங்க எல்லாம் பதிவு பண்ணா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க முடியும். அப்படி பதிவு பண்ணாம சட்டவிரோதமா இருந்தாங்கன்னா அவங்க சிறையில தள்ள முடியும் அப்படின்னு நம்ம ஒரு அறிவிப்பு அறிவிச்சு இதை ஒழுங்குபடுத்தியே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா நம்ம உடனே ரியாக்ட் பண்ண முடியும் அப்படின்றதுனாலதான், வேற யாருக்கும் பாதிப்பு இல்லாம குற்றவாளிகள் இருந்து நம்ம தப்புறதுக்காக தான் நான் சொல்றேன். ஆக ஒரு குற்றவாளியை புடிச்சிட்டோம், காவல்துறை உண்மையிலே கண்டே பிடிக்க முடியாம போப்பது இந்த கேஸ்ன்னு தான் நான் நினைச்சேன். ஏன்னா நிறைய கேஸ் அப்படி முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு, 30 வருஷம் கழிச்சாலும் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு தொழில்நுட்பம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கனால ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தாலும் எங்க போனானே தெரியல, திரு திருவாளையிறாங்க கண்டுபிடிக்க முடியல. ஆனா அதையும் தாண்டி ஒரு 30 டீம் போய் ஒரு கேஸை கண்டுபிடிச்சு அதை அந்த குற்றவாளியை சரியா ஐடென்டி பண்ணி ஏனோ தானோ அவசரத்துல ஒருத்தனை தூக்கி போட்டு அவனை காலி பண்ணாம உண்மையா அந்த குழந்தை ஐடென்டியை சொல்ல சொல்லி அந்த குழந்தை சொன்ன ஐடென்டிட்டியோட ஒருத்தனை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே பாராட்டுகள் தான். ஆனா நடந்த பிறகு இப்படி வேலை செய்யறதுக்கு, நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத கூடுதலா அரசும் யோசிக்கணும், நம்மளும் யோசிக்கணும்.